இன்றைய கடவுள் உலகத்தை காக்கும் சாக்ஷாத் Mahavishnu வும் மற்றும் கும்ப ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவானும். கும்ப ராசிக்காரங்க முதல்ல மூணு விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்னு, வேலை செய்யுற இடத்துல பாஸ் கிட்டயோ இல்ல மேலதிகாரிகள் கிட்டயோ தேவையில்லாத வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. இன்னைக்கு அமைதியா போறதுதான் உங்களுக்கு கெத்து, பேசினா வம்பு வரலாம். ரெண்டு, வண்டி ஓட்டும் போதோ இல்ல படி ஏறும்போதோ கால் பார்த்து வைக்கணும். அவசரத்துல சின்னதா சுளுக்கு பிடிக்க வாய்ப்பிருக்கு, அதனால கொஞ்சம் நிதானம் தேவை. மூணு, புதுசா யாராவது வந்து இஷ்டத்துக்கு ஐஸ் வச்சா நம்பிடாதீங்க. ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா கவலைப்படாதீங்க, மத்தபடி இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி. உங்க கான்பிடன்ஸ் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும். வீட்ல லவ்வர் கூடவோ லைஃப் பார்ட்னர் கூடவோ இருந்த சின்ன சின்ன சண்டை எல்லாம் மறைஞ்சு பாசம் பொங்கும். மனசுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப ரிலாக்ஸா ஜாலியா ஃபீல் பண்ணுவீங்க. வேலையில உங்க திறமையை பார்த்து எல்லாரும் பாராட்டுவாங்க. உடம்புல ஒரு தனி தெம்பு இருக்கும். இன்றைய லக்கி கிறிஸ்டல் அமெதிஸ்ட். இதை பாக்கெட்ல அல்லது பர்ஸ்ல வைச்சாலே மனக்குழப்பம் நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.